Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய கடைசி நாள், அதாவது இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய எந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான அற்புதமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான அற்புதமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை அற்புத சக்தி வாய்ந்த ஐப்பசி மாத பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமியில உங்க வீட்டில் அரிசி ஆளாக்கு இருந்தா இப்படி நான் சொல்றத செய்து பாருங்க. இப்படி நீங்க செய்தீங்கன்னா ஏழு தலைமுறைக்கு வறுமையே வராது. ஏழு தலைமுறைக்கு வறுமையே வராமல் இருக்க அரிசி ஆளாக்க வைத்து என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த ஆன்மீக தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காம நாளை நாள் செய்திடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாளைய பௌர்ணமி என்ன சிறப்பான பௌர்ணமியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, சிறப்பான பௌர்ணமி தான். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்புகள் வந்து இருக்கும். அதில் ஐப்பசி பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஐப்பசி பௌர்ணமியில் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூமிக்கு அருகில் வந்து தெரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் முழு பிரகாசத்தோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிவாங்க. மற்ற மாதங்களில் கூட பௌர்ணமி பிரகாசம் வந்து சாதாரணமாக இருக்கும். ஆனால் ஐப்பசி பௌர்ணமியில தான் அதிபயங்கரமாக இருக்கும். இதனால் பல சிவன் கோவில்களில் நாளை ஒரு நாள் அன்ன அபிஷேகமானது செய்யப்படும். ஏன்னா ஐப்பசி பௌர்ணமியில் அன்ன அபிஷேகம் செய்தால் கண்டிப்பாக அளவற்ற பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் சிவன் கோவில்களில் சிவனுக்கு அன்ன அபிஷேகமானது செய்யப்படும். மேலும் இந்த அன்ன அபிஷேகம் செய்யப்படக்கூடிய நாளைய இந்த ஐப்பசி பௌர்ணமியில் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி ஆளாக்க வைத்து இந்த ஒரு பரிகாரம் செய்தால் ஏழு தலைமுறைக்கு நமக்கு வறுமையே வராது. அந்த வறுமை வராமல் இருக்க நாம் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் தலைமுறைக்கு வறுமை இல்லாமல் இருக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து மறக்காமல் செய்திடுங்க. வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமியும் இந்த பிரபஞ்சத்தில் சிறப்பான சக்திகளை பரவ செய்யுது, அதுதான் உண்மை.
அந்த வகையில் நாளை ஐப்பசி பௌர்ணமி இன்னும் கூடுதல் சக்தியை வெளியிட போகுது. அதனால் ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லான பௌர்ணமி நாளைய பௌர்ணமி. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளை நாள் சிவபெருமானுக்கு ரொம்ப உரியது. ஏன்னா அன்ன அபிஷேகமானது நடைபெறும், அதனால நாளை நாள் உரியது. எனவே நாளை நாளில் சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்ன அபிஷேகத்தில் கலந்து கொள்வது மிகவும் விசேஷமானது. மேலும் ஐப்பசி பௌர்ணமியில் வீட்டில் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, அதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அதெல்லாம் என்னங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மனுக்கு தனது ஐந்து தலைகள் இருக்கிறது என்ற ஆணவமானது ஏற்பட்டது. தலகண பிடித்து தன்னை உயர்வாக நினைத்த காரணத்தினால் சிவபெருமான் அவருக்கு பாடம் புகட்ட நினைத்தார். தானும் சிவபெருமானுக்கு நிகர் என்கின்ற இந்த ஆணவத்திற்கு முடிவு கட்ட சிவபெருமான் பிரம்மதேவர் தலையிலிருந்து ஒரு தலையை வெட்டி எடுத்து கையில் வைத்து கொண்டார். கையில் ஒட்டி கொண்ட அந்த ஒரு தலையால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டது. இருக்கிறதுலே பெரிய தோஷம் இந்த பிரம்மஹத்தி தோஷம்தான். அந்த தோஷமே சிவபெருமானுக்கு ஏற்பட்டது. கையில் இருக்கக்கூடிய தலையானது திருவோடாக மாறி போனது. பிரம்மஹத்தி தோஷம் விலக இந்த திருவோடு அன்னத்தால் நிரம்ப வேண்டும் என்பது பரிகாரமாக கூறப்பட்டது. ஒரு தலையை கொய்ததால் பிரம்மனுக்கு தலைகணம் அகன்றது. அன்னத்தால் திருவோடு நிரம்ப வேண்டும் என்று சிவபெருமான் அன்னபூரணியை காண காசிக்கு சென்றாராம். காசியில் இருக்கக்கூடிய அன்னபூரணி அல்லல்ல குறையாத அன்னத்து மக்களுக்கு வாரி வழங்குபவங்க. அன்னபூரனுடைய அருள் இருந்தால்தான் ஒருவர் வறுமை இல்லாமல் என்றென்றும் நிம்மதியான உணவை சாப்பிட முடியும். அன்னதோஷம் இருந்தால் எவ்வளவு பணம் உங்களிடம் இருந்தாலும் நிம்மதியாக ஒரு வாய் உணவை உங்களால் சாப்பிட முடியாம போய்விடும். அன்னபூரணியை அடைந்து அவர்களுடைய கைகளால் அன்னத்தை பெற்றதோ சிவபெருமானுடைய பிரம்மகத்தி தோஷமானது விலகியது. அவர் கையில் இருந்த திருவோடு மறைந்தது. இந்த நிகழ்வு நடந்தது வந்து ஐப்பசி பௌர்ணமியில் சொல்லப்படுது. இதனால தான் ஐப்பசி பௌர்ணமியில் உள்ள நிலவுடைய ஒளி பூமிக்கு அருகில் வீசும்போது சிவபெருமானுக்கு அன்னத்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அபிஷேகம் செய்யப்படுது. இதனால் அதிக ஆற்றலானது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஏற்படுது. சிவபெருமானுக்கு நாளை நாளில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு இறுதியாக அன்னத்தால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்வாங்க. இதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு இன்மையில் சுகபோக வாழ்வு அமையும். நீங்களும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள நந்தி பகவானை வழிபட்டு பின் அன்ன அபிஷேகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு.
வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கலந்து கொள்ளுங்க. மேலும் வீட்டில் அரிசி படி எனப்படக்கூடிய அரிசி ஆளாக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த அரிசி ஆளாக்கு எடுத்து அதில் முழுவதுமாக பச்சரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி நிரப்பிக்கொள்ள வேண்டும். இதனை அப்படியே கொண்டு போய் பூஜரையில் வைத்துடணும். அதற்கு சந்தன குங்குமம் இட்டு கொள்ளணும். அதுக்கப்புறம் முருகனுடைய வேல் வைத்திருப்பவங்க அந்த வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதனுள்ள வந்து சொருகிடணும். அதுக்கப்புறம் அன்னபூர்ணியுடைய மந்திரமாக சொல்லப்படக்கூடிய ஓம் I'm cream cream க்ளீம் அன்னபூர்ணியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சரிக்கணும். அதாவது ஓம் I'm cream cream க்ளீம் அன்னபூர்ணியே நமக அப்படிங்கிற இந்த அன்னபூர்ணியுடைய மூல மந்திரத்தை உச்சரிக்கணும். மூல மந்திரத்தை உச்சரித்தபடி அதற்கு தீப தூப ஆராதனையை காண்பிக்க வேண்டும். பின்னர் பூஜைகள் நிறைவடைந்த பின்பு இந்த அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து நீங்கள் தினமும் சமைக்க பயன்படுத்தக்கூடிய அரிசி பெட்டியில் போட்டுவிட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய அரிசியை கொண்டு அதனோடு கூடுதலாக தேவைப்படக்கூடிய அரிசியை சேர்த்து நெய்வேத்தியம் தயார் செய்ய வேண்டும். சக்கரை பொங்கல் அல்லனா கலவை சாதம் எந்த அரிசி எடுத்துக்கிட்டீங்களோ அந்த அரிசிக்கு தகுந்தவாறு சாப்பாடை தயார் செய்யணும். தயார் செய்ததுக்கு பின்னாடி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளணும். பின்பு நாய், பூனை, காகம் போன்ற வாயிலா ஜீவராசிக்காரங்களுக்கு அதை உணவாக படைக்கணும். அப்படி இல்லைன்னா ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் மாதிரி செய்யணும். இப்படி செய்வதால் ஏழு தலைமுறைக்கு வரக்கூடிய வறுமை நீங்கி அன்னதோஷம் விலகி நிம்மதியான உணவு உங்களால் சாப்பிட முடியும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. உங்கள் வீட்டில் ஆளாக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க டம்ளரில் அரிசி எடுத்து நீங்கள் வந்து பூஜை செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை எப்போ செய்யலான்னா நாளை நாள் காலையில் எந்திரிச்ச உடனே செய்யலாம். இதை செய்துட்டு அதுக்கப்புறம் மாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவன் கோவிலுக்கு போய் அன்ன அபிஷேகத்தை பார்க்கலாம். ஆனால் நாளை நாள் இதை மட்டும் செய்து பாருங்கள், உங்களுடைய வீட்டில் ஏழு தலைமுறைக்கும் அன்னத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ வெறும் ஒரு அலாக்கு அரிசியை வைத்து நம்ம விதியை மாற்றலான்னா கண்டிப்பாக அது நாளை நாள் நம்மளால் முடியும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி அன்ன அபிஷேகத்தில் என்ன தானம் செய்யணும் கோவிலுக்கு அப்படிங்கிறது ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அது பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ செக் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை நாள் கோவிலுக்கு போகும்போது அந்த ஒரு தானத்தை வந்து செய்திடுங்க. அதாவது வீடியோவில் சொன்ன அந்த ஒரு தானத்தை வந்து தெரிஞ்சு செய்திடுங்க, அது ரொம்ப விசேஷம். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அதே போல் நாளை நாள் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக விரதம் இருக்கலாம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அந்த மாதிரி கூட பிளான் பண்ணி செய்யலாம். இல்லை விரதம்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரம் மட்டும் செய்தாலே போதும், உங்களுக்கான பலன் கிடைக்கும்.
அதே போல் நாளை வெள்ளிக்கிழமை அதுவுமா பௌர்ணமி வருது. ஸோ அதனால் சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நான் போடுற நிறைய அப்டேட்டான யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதே போல் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் பௌர்ணமியுடைய சிறப்பையும் நாளைய பௌர்ணமியில் ஒரு ஆளாக்கு அரிசியை வைத்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அந்த அரிசியை வைத்து பரிகாரம் செய்து ஏழு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் நீக்கிக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அது வரைக்கும் நீங்கள் ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் அன்னாபிஷேகத்துடைய சிறப்பு தகவல்களாக தான் இருக்கும். அதை தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.